ஆனால் அது நம்மளை வந்து இரிட்டேட் பண்ணுது அல்லது நம்மளுடைய வேகத்தை வந்து அது குறைக்குது நம்ம நல்ல விஷயத்தை சொல்ல வரும்போது அது டெஃபினட்டாக குறைக்குது பட் இதுக்கு வந்து வேற ஏதாவது ஒரு வகையில் போலீஸ் சைடில் இதுக்கெல்லாம் ஒரு நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன் இவர் இறந்து விட்டார் அவர் இறைவனோடு சேர்ந்து விட்டார்னு சொல்லிட்டு அந்த கேஸ் நான் போட்டிருக்கேனே தவிர இது வரைக்கும் அதுக்கான எந்த பதிலுமே வரல

இல்லைங்க நான் என்ன சொல்கிறேன் அந்த விஷயம் பெரிய விஷயம் அதுக்கு ஒரு ஆணையம் அமைக்கிறாங்க அதுலேருந்து தீர்ப்பு வரப்போகிறது வேற விஷயம் நான் தனியாக ஒன்று சொல்கிறது அவங்க தனியாக ஒன்று சொல்கிறது இவங்களை அரஸ்ட் பண்ணுங்க அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொன்னால் அப்புறம் சட்டம் எதுக்கு ஜட்ஜஸ்லாம் இங்கே இருக்குது அதனால அதெல்லாம் கொஞ்சம் அத்துமீறின விஷயங்கள் செய்திகள்